ஒரே ஒரு மனைவியை சமாளிப்பது எப்படின்னு தெரியாம நண்பர்களிடமும் கூகுள்லையும் தேடிக்கொண்டிருப்பவர்கள் தான்சானியாவை சேர்ந்த கபிங்காவை பற்றி நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுதான் ஆகணும். கபிங்கா சத்தமே இல்லாம தன்னுடைய இருபது மனைவிகள், நூற்றி நான்கு பிள்ளைகளுடனும் நூற்றி நாற்பத்தி நான்கு பேர குழந்தைகளுடனும் ஒரு சின்ன கிராமத்துல மிகவும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்துட்டு வராரு. ஒவ்வொரு மனைவிக்கும் தனித்தனி வீடுகள் கட்டி வாழ்ந்து வராரு கபிங்கா. இவரது குடும்பமே ஒரு கிராமம் போல அழகா இருக்கும்னு சொல்லப்படுது. இவரது மனைவிகளில் ஒருவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தங்களது வாழ்வை முறை பற்றி தனது குடும்பத்துடன் பேசும்போது எனது தங்கைகளுக்கும் என்னை போல வாழ வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டு அவர்களும் கபிங்காவை திருமணம் செய்து கொண்டதாகவும் சொல்றாங்க. அண்மையில ஆப்பிரிக்கான் ஊடகத்துல கபிங்காவின் நேர்காணல் ஒன்று வெளியானதன் மூலமா தான் இவரது மிக எளிய வாழ்வு முறை உலக வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. தற்பொழுது இவரை பற்றிய தகவல்கள் ஊடகங்கள்ல தலைப்பு செய்தியாகவும் ஆகியிருக்கு. இவரது வாழ்க்கை மற்ற அனைவரை போலதான் தொடங்கியிருக்கு. முதல் முதலா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அடுத்த ஆண்டே முதல் குழந்தைக்கு தந்தையாகவும் ஆயிருக்காரு கபிங்கா. அப்போதான் அவரது அப்பா கிராமத்துல மக்கள் தொகை குறைவதை சுட்டி காட்டி மேலும் ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி அதிக குழந்தைகள் பெற்றுக்கொள்ளுமாறு அவங்க அப்பா சொல்லியிருக்காரு. தந்தையோட சொல்படி தான் அதிக பெண்களை மணந்து குழந்தைகள் பெற்றெடுத்ததாகவும் தனது முதல் ஐந்து மனைவிக்கும் தனது தந்தை தான் வரதட்சணை பணத்தை கொடுத்து திருமணம் செய்து வச்சதாகவும் அந்த நேர்காணல்ல கபிங்கா சொல்லியிருக்காரு. ஆனா அடுத்தடுத்த திருமணங்களை அவரே செய்து கொண்டதாக கூறப்படும் நிலையில பலருக்கும் இந்த தகவல் வியப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். இப்போ கபிங்காவின் இருபது மனைவிகள்ல பதினாறு மனைவிகள் மட்டுமே உயிருடன் இருக்கிறாங்க. இவரது நாற்பது குழந்தைகள் உடல்நல குறைவால உயிரிழந்ததாகவும் உயிரோடு இருக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட பிள்ளைகள்ல வெறும் ஐம்பது பிள்ளைகள் பெயர் தான் நினைவில் இருக்கும்னு சொல்லப்படுது. மற்ற பிள்ளைகள் பார்க்கும்போது அவர்கள் பெயர் நினைவுக்கு வரும்னு கபிங்கா சொல்றாரு. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மனைவிக்கும் தனியா சொந்த வீடு கட்டி கொடுத்திருக்காரு கபிங்கா. அவங்க தனித்தனியா சமைச்சாலும் வேலை முடிச்சிட்ட பிறகு எல்லாரும் ஒன்னாதான் உக்காந்து சாப்பிடுவாங்களாம்.